எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குழந்தைகள் W வடிவில் அமர்வதால் ஆபத்து இருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். சிறு வயதில் குழந்தைகள் எப்போதுமே W வடிவில் தான் உட்கார்ந்துருப்பாங்க. எல்லா குழந்தைகளும் இல்லை, சில குழந்தைகள். அது குழந்தையோட இடுப்பு சுழற்சியில தீவிர எலும்பியல் பிரச்சனைகளை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளை கவனமா பார்த்துட்டே இருக்கணும். சில பழக்க வழக்கங்களை ஆரம்பத்திலேருந்தே சரி செஞ்சிடணும். அதிலும் குழந்தைகள் உட்காரும் போது அவர்கள் உட்காரும் நிலையை சரியாக கவனிக்க வேண்டும். சரிங்களா? குழந்தைகள் அமரும் போது அடிக்கடி W வடிவில பல மணி நேரம் வரை உட்கார்ந்து விளையாடி கொண்டிருப்பாங்க. அதை உடனே நம்ம மாற்றணும். ஏன்னாக்கா இந்த நிலை குழந்தையின் ஆரோக்கியத்தை மிக மோசமா பாதிக்குது. சிறு வயதுல குழந்தைகள் எப்போதும் W வடிவில தான் உட்கார்ந்திருப்பாங்க. அது குழந்தையோட இடுப்பு சுழற்சியிலையும் தீவிர எலும்பியல் பிரச்சனையும் ஏற்படுத்துது. குழந்தைகளோட இந்த மாதிரியான அமரும் பழக்கத்தினால அவங்களோட தசைகளை சிதைவுற்று சுருங்கி எலும்புகளின் வளர்ச்சியை கடுமையா பாதிப்படைய செய்யுமாமா. குழந்தைகளின் உடல் அதிகப்படியான புவியீர்ப்பு விசையின் விளைவால அவர்களின் உடற்பகுதியில உள்ள தசைகளால் உடலை சமநிலையில் பராமரிக்க முடியாத நிலைக்கும் தள்ளப்படுறாங்க. குழந்தைகள் W வடிவில் அமரும் பழக்கத்தை தடுக்கணும். அவர்கள் அமரும் போது கால்களை நீட்டியோ அல்லது மடக்கியோ உட்கார முயற்சி செய்ய நம்ம பழக்கணும். சரிங்களா? இப்போ மேலே சொன்ன மெசேஜ் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களுக்கு நான் இந்த மெசேஜ் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.